ஓற்றுமையே உயர்வு அப்படிங்கிறத இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு ஊரில் முருகன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருந்தார், விவசாயி. அவருக்கு 4 பையங்க. ரொம்ப நேர்மையாக உழைச்சி வயலில் உழைப்பு கஷ்டப்பட்டு ஓரளவு வசதியாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தார். அந்த பையங்களையும் ரொம்ப நல்லா வளர்த்து அவங்களை கல்யாணம் பண்ணி எல்லாம் ஒரே குடும்பமாக ஒற்றுமையாக இருந்தாங்க. அப்படி கூட அவருக்கு கொஞ்சம் வயசாகி போச்சு. கடைசி நேரம்னு ஒரு நேரத்தில் எல்லாருக்கும் அது மாதிரி அவர் உடம்பு முடியாமல் படுக்கையில் இருக்கக்குள்ள அவர் தன்னை என்ன பண்ணார், தம்ம பையங்களுக்கெல்லாம் கூப்பிட்டாரு. 4 பேரையும் கூப்பிட்டாரு. கூப்பிட்டு தோட்டத்தில் போய் ஆளுக்கு ஒரு கம்பு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாம் பசங்களும் ஒரு ஆளுக்கு ஒரு கம்பை கொண்டு வராங்க. ஒரு ஒரு பையனே அந்த கம்பை ஒன்று, அந்த கம்பை உடைப்பா அப்படிங்கிறாரு. முதல் பையனும் ஒரு கம்பை உடைக்கிறான், அடுத்த பையன் கம்பை கொண்டு வரான், அவனும் உடைக்கிறான். மூணாவது பையன் ஒரு கம்பை அவனும் உடைக்கிறான். நாலாவது பையனும் அதே மாதிரி கம்பை கொண்டு வந்து உடைக்கிறான். சரி, இப்போ போய் வேற ஒரு கம்பை எடுத்துட்டு வாங்க 4 பேரும் அப்படிங்கிறாரு. உடனே திரும்பி போய் 4 பேரும் ஆளுக்கு ஒரு கம்பை எடுத்து வர்றாங்க. அந்த 4 கம்பை ஒன்றா வச்சு கட்டுங்கப்பா அப்படிங்கிறாரு. உடனே அந்த கையை போட்டு நல்லா கட்டுறாங்க. அந்த 4 கம்பையும் ஒன்றா கட்டுறாங்க. இப்போ பெரிய பையனுக்கிட்ட, அப்பா அந்த அந்த கட்டை உட அப்படிங்கிறாரு. அவன் எவ்வளோ முயற்சி பண்ணுறான், அந்த கம்பை கட்டி இருக்கிற 4 கம்பு சேர்த்து உடைக்க முடியல. அடுத்த பையனை பார்த்து, நீ உடச்சி பாருப்பா அப்படிங்கிற. அப்படி ஒரு 4 பேருமே உடைக்கவே முடியல. அவர் சொல்கிறாரு, நம்ம குடும்பம் வந்து ஒற்றுமையாகவும் நல்லா சந்தோஷமாக இருக்கிறோம். நீங்கள் தனித்தனியாக இருந்து, எனக்கு அப்புறம் நீங்கள் தனித்தனியாக இருந்தீங்கன்னா நமக்கு வேண்டாதவங்களோ நம்ம பகையாளியோ உங்களை ஒரு ஒருத்தரையும் மனசும் கெடுத்து உங்களை வந்து அவங்க ஜெயிச்சிருவான், உங்களை வீணாக ஒன்றாமாக்கிடுவான். அப்படி இல்லாமல் நீங்கள் 4 பேரும் ஒற்றுமையாக இருக்கணும். எப்படின்னா அந்த கம்பு 4 கம்பு ஒன்றா சேர்ந்தா உடைக்க முடியாது. அதான் நீங்கள் 4 பேரும் ஒன்றா இருந்தால் உங்களை யாரும் ஜெயிக்க முடியாது, எந்த பகையினாலும் உங்களை அழிக்க முடியாது. அதை உணர்த்துறதுக்காக தான் இந்த சின்ன சம்பவத்தை உங்களுக்கு நான் உங்கள் செயல் மூலம் காமிச்சேன். இந்த மாதிரி நீங்களும் எப்போ கடைசி வரைக்கும் ஒற்றுமையாக இருக்கணும்னு சொல்லி அவர் இறந்துருவார். ஆனால் அதே மாதிரி அந்த பையங்களும் அவங்க அப்பா சொன்ன மாதிரியே கடைசி வரைக்கும் எல்லாம் 4 பேரும் ஒற்றுமையாக இருந்து நல்லா சந்தோஷமாக இருந்தாங்க.